இன்றைக்கி டாபிக் எதை பற்றி பேச போகிறோன்னா, வேலைக்கு போகிற பெண்கள், அவங்களோட வேலைக்கு போகிற பெண்கள் வேலைக்கு போயிட்டு வீட்டையும் பார்த்துக்கிற அவங்களுடைய நிலைமையை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கங்க. இன்றைக்கி வேலைக்கு போகிற பெண்களை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். இன்றைக்கி வேலைக்கு போகிற பெண்களை பற்றி தான் பேச வந்திருக்கோம். வேலைக்கு போகிற பெண்கள் பார்த்திங்கன்னா, காலையில் எழுந்திருச்சி காலையில் எழுந்திருச்சி வாசல் தெளிச்சிட்டு, கோலம் போட்டுட்டு, காப்பி போட்டு குழந்தைங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு, பெரிய வீட்டில் பெரியவங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு, அதுக்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா காலை டிஃபன், மதியம் லஞ்சு செஞ்சு ரெடி பண்ணிவிட்டு, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கொடுத்துட்டு, ஹஸ்பண்டுக்கு கொடுத்து ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டு, குழந்தைங்களுக்கு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டோமா இல்லையோ அவசர அவசரமாக ஆஃபீஸ் கிளம்பி ஓடி, அங்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அவங்க மேலதிகாரி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிட்டு கம்முன்னு போய் தான் வேலை என்னமோ அதை செஞ்சுட்டு, அங்கே இருக்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு, மறுபடியும் ஈவினிங் வரும்போது நாளைக்கு காலையில் என்ன ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத யோசிச்சுக்கிட்டே வந்து ஈவினிங் வேலையை மிச்சம் மீதி இருக்கிற பாத்திரம்லாம் விளக்கி போட்டுட்டு, துணி இருந்தால் துவைச்சி போட்டுட்டு, நைட்டுக்கு என்ன டிஃபன் செய்யணும்னு செஞ்சு கொடுத்துட்டு, இதில் ஹஸ்பண்டு வேற திட்டுவாங்க, கா உப்பு உப்பு இல்லை, காரம் இல்லை, தண்ணி மாதிரி இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி, அதையும் அந்த பெண்கள் வாங்கிக்கிட்டு தன்னுடைய ஒவ்வொரு நாலு பயணத்தையும் அவங்க தொடரும்போது, இந்த வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்க பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்க பெண்களாக இருந்தால் இவங்களுக்கு ரெஸ்ட்டே இருக்காதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையாக இந்த காலகட்டம் இருக்குதுன்னே சொல்லலாம். இப்போ பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒத்துக்காது, அவங்களுக்கும் ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்தமாரி பெண்களின் நிலைமை இப்படியே தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. அவங்கள சுற்றி அவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அவங்களுடைய ஹஸ்பண்ட், அவங்கள சுற்றி அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்டும் குழந்தைங்களும் மட்டும்தான் அவங்களுக்கு உலகமாக தெரியுது. அந்த உலகத்தில் இவங்க தன்னையே மறந்து அந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.